ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to Sirappu Media two point zero. நான் உங்கள் உதய். Bigg Boss season நைனுடைய ஆறாவது வாரத்துக்கான Nomination அப்டேட் தான் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்க போகிறோம். மொத்தமாக பத்து பேர் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. யாரெல்லாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதலாவதாக நாமினேட் ஆயிருக்கிறது சுபிக்ஷா அவர்கள். இவங்களை யார் நாமினேட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கப்புள் வந்து கேம் விளையாடினாங்க இல்லையா சீக்ரெட் டாஸ்கில், அதாவது சாண்ட்ரா அவர்களும் பிரஜன் அவர்களும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆளை வந்து டைரக்ட் நாமினேஷனில் வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த விதத்தில் சுபிக்ஷா அவர்கள் டைரக்டாக நாமினேஷன் வந்து செய்யப்பட்டிருந்தாங்க. சொன்ன ரீசன்ஸ் தான் ரொம்ப மோசமாக வந்துருந்தது. அந்த ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானாக இருந்தால் அங்கே நடக்கிறதே வேறு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனை சொல்லிட்டு சுபிக்ஷா விழுந்து விழுந்து வேலை செஞ்சுருப்பாங்க லாஸ்ட் வீக்கெல்லாம். ஆனால் வேலையே செய்யலை அப்படின்ற மாதிரி சப்பையான ரீசன்ஸை சொல்லி சுபிக்ஷா அவர்கள் வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவதாக திவ்யா அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ரீசன் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், லாஸ்ட் வீக்கில் கற்று கற்றுன்னு வந்து கத்துனாங்க. ஸோ அதனால் அவங்க கேப்டன் பதவியும் ஒழுங்காக வந்து பயன்படுத்திக்கல, அதே மாதிரி கண்டஸ்டண்ட்டாகவும் பெருசாக எதுவுமே பண்ணல அப்படின்றதுக்காக நாமினேட் ஆயிருக்காங்க. மூன்றாவதாக அரோரா, அதாவது அரோரா அப்படின்ற ஒரு ஆள் வந்து Bigg Boss season நைனில் இருக்காங்களா அப்படின்னு தேடுற அளவுக்கு ஆயிடுச்சு அரோராவுடைய நிலைமை. ஸோ அதனால் அவங்கள நாமினேட் பண்ணியிருக்காங்க. நான்காவதாக ரம்யா அவர்கள். ஸோ ரம்யாவுக்கெல்லாம் ஸ்கெட்ச் போட்டது வந்து இப்போ சாண்ட்ரா அன்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு பேர் வந்து சேர்ந்துருக்காங்க. அதனால் ரம்யா அவர்கள் வந்து நாமினேஷன் உள்ளர வந்திருக்காங்க. ஐந்தாவதாக விக்ரம். ஸோ விஜே பார்வதி அவர்கள்கிட்ட இன்றைக்கி பயங்கரமாக சண்டை போட்டாப்புல. ஸோ அதனால் விக்ரம் வந்து நாமினேஷனில் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக போட்டு முடிச்சு விட்டாங்க. ஆறாவதாக சாண்ட்ரா அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ ரீசன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன தான் சீக்ரெட் டாஸ்க்காக இருந்தாலும் அட்லீஸ்ட் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் பாரபட்சம் பார்த்து பண்ணியிருந்திருக்கலாம். அந்த மாதிரி எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அவர்களை நாமினேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வியானா அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. ஏன்னா ஃபேக்னஸாக வந்திருக்காங்க, ஒன்றுத்தையும் ஒன்றுமே வந்து செய்கிறதில்ல, ஆனால் எல்லாமே நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பீத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வியானா அவர்கள் வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. எட்டாவதாக கனி அக்கா அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. கனி அக்கான்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் கமெண்ட் அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் கனி அப்படின்னு வந்து சொல்கிறேன். இது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். குரூப்பாக செயல்படுறாங்க, எல்லாரையும் அவங்களுக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கனியை வந்து பார்த்திங்கன்னா நாமினேட் பண்ண வச்சுருக்காங்க அந்த சாண்ட்ரா அண்ட் கோ. ஒன்பதாவதாக நம்மளுடைய திவாகர் அவர்கள் வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. அண்டு ரீசனெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுக்கடுத்தா பத்தாவதாக பார்வதி அவர்கள் நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக பத்து பேருக்கு கொண்ட நாமினேஷன் பட்டியல் வந்து இருக்குது. ஸோ இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக திவாகர், பாரு இவங்களுக்கெல்லாம் நல்ல வாக்குகள் வந்து வரும். அதே போல் வியானா அவர்களுக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திவ்யாவுக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தாண்டி விக்ரம், சுபிக்ஷாவுக்கு ஓரளவுக்கு, மற்றபடிக்கு எல்லாருமே ஒரு டேஞ்சர் ஜோனில் தான் இருக்க போகிறாங்க. பார்ப்போம் யாருக்கு வந்து நீங்கள் ஓட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள் யாருக்கு ஓட் பண்ண போகிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி.